இங்க ஒரு 3 பிச்சைக்காரங்க உட்கார்ந்துருக்காங்க. அங்க வந்த ஒரு சூப்பரான பொண்ணு என் கூட இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இருக்கிறவங்களுக்கு $1000 தரதா சொல்றா. அப்போ 2 பிச்சைக்காரங்க தான் தான் போவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. அப்போ ஒரு பிச்சைக்காரன் மட்டும் அமைதியா உட்கார்ந்துருக்காரு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த பொண்ணோ அந்த பிச்சைக்காரங்கிட்ட போய் உனக்கு என் கூட வர இன்ட்ரெஸ்ட் இல்லையான்னு கேக்குறா. அதுக்கு அந்த பிச்சைக்காரரோ ஆமான்னு சொல்றாரு. கடைசியா இந்த பொண்ணு நீ எவ்வளவு பணம் கொடுத்தா என் கூட வருவேன்னு கேக்குறா. அதுக்கு அந்த பிச்சைக்காரரோ $3000 கொடுத்தா வரேன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு அவர்கிட்ட $3000 கொடுக்கறா. ஆனா அவரோ மிச்சம் இருக்கிற 2 பேர்கிட்ட அதை பிரிச்சு கொடுக்க சொல்லிட்டு இவர் வண்டியில ஏறிடுறாரு. இப்போ இந்த பிச்சைக்காரனை கூட்டிட்டு போய் அவனோட முடியெல்லாம் கட் பண்ணி அவனை ஸ்டைலா மாத்துறா. ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றேன்னு அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு கேட்டதுக்கு இந்த மாதிரி என்னோட அப்பா அம்மா ஒரு பணக்கார மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. அதனால எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறதா அவங்க கிட்ட பொய் சொல்லிட்டேன். இப்போ இந்த பிச்சைக்காரனை கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட அறிமுகப்படுத்தினா இனிமே என்ன தொல்லை பண்ண மாட்டாங்கன்னு சொல்றா. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பிச்சைக்காரருக்கும் இந்த பொண்ணு மேல இம்ப்ரெஷன் வந்துடுது. இப்போ இந்த பொண்ணு டின்னருக்கு போனா இந்த பொண்ணோட அப்பா அம்மா அந்த பணக்கார மாப்பிளைய அங்க கூட்டிட்டு வந்துடுறாங்க. அவனை பார்த்து கோவப்பட்ட இந்த பொண்ணோ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறா. அதுக்கு அந்த பணக்காரனோ நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கலைனா உன்னோட அப்பா அம்மா நடுத்தருவுக்கு வந்துடுவாங்கன்னு மிரட்டுறான். அப்ப அந்த பிச்சைக்காரர் அங்க வரவும் அந்த பிச்சைக்காரரை பார்த்ததும் இந்த பணக்காரன் அமைதியாகிடுறான். அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அவர் ஒண்ணும் பிச்சைக்காரர் கிடையாது, இந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரனும் தன்னோட சொத்தை எல்லாம் ட்ரஸ்டுக்கு கொடுத்துட்டு தனக்கு பிடிச்ச மாதிரி அவர் வாழ்றதா இவ தெரிஞ்சுக்கிறா. அதனால இந்த பொண்ணுக்கு அவர் மேல காதல் வந்துடுது. கடைசியா இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.